ட்ரம்பின் மிரட்டலை மீறி ரஷ்யாவிலிருந்து கச்சை வாங்கும் டாப் டென் நாடுகள். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டி வரும் நிலையில், ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகள் மற்றும் எவ்வளவு அளவிலான கச்சா எண்ணெயை இந்த நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரஷ்யாவிற்கு அதன் அண்டை நாடான உக்ரைனுக்கும் இடையே எல்லை விவகாரம் தொடர்பாக பிரச்சனை நடந்து வருகிறது. இந்த நிலையில் நேட்டோ அமைப்பில் சேரும் உக்ரைன் முடிவுக்கு எதிராக ரஷ்யா அந்த நாட்டின் மீது போர் தொடுத்தது. உக்ரைனும் பதில் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்துவேன் என அறிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதற்காக இரு நாட்டு தலைவர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது கூடுதல் வரி விதிப்பு என்ற அதிரடி நடவடிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டுள்ளார். ரஷ்யாவின் நட்பு நாடான இந்தியா அந்த நாட்டிடமிருந்து கச்சா எண்ணெய் அதிக அளவில் இறக்குமதி செய்து வருகிறது. இந்தியாவிற்கு அதிக அளவில் கச்சா எண்ணெய் சப்ளை செய்யும் ரஷ்யா அதற்கான சலுகையையும் அளித்து வருகிறது. இதனிடையே இந்திய பொருட்களின் இறக்குமதி மீது இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக கூறிய ட்ரம்ப், ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் என மொத்தம் ஐம்பது சதவீத வரி விதிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இருப்பினும் பிரதமர் மோடி ரஷ்யாவிடமிருந்து சலுகை விலையில் கிடைக்கும் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை உறுதியாக இருந்து வருகிறார். இதன் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது கூடுதல் வரி விதிப்பை அமல்படுத்த டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஜூலை மாதம் வரையிலான நிலவரப்படி ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்கும் முதல் நாடாக சீனா திகழ்ந்து வருகிறது. இருநூத்தி பத்தொன்பது புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்கள் மதிப்பில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய், நிலக்கரி மற்றும் கேஸ் ஆகியவற்றை சீனா இறக்குமதி செய்கிறது. இரண்டாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இந்தியா நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாலு பில்லியன் டாலர்கள் மதிப்பிற்கான கச்சா எண்ணெய், நிலக்கரி மற்றும் கேஸ் ஆகியவற்றை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறது. தொண்ணூறு புள்ளி மூன்று பில்லியன் டாலருடன் ஆசியாவில் உள்ள துருக்கி மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஐரோப்பிய யூனியன் எழுபது புள்ளி நாலு பில்லியன் டாலர்களுடன் இந்த பட்டியல் நான்காவது இடத்தில் உள்ளது. இருபது பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்துடன் பிரேசில் ஐந்தாவது இடத்திலும், பதிமூணு புள்ளி நாலு பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்துடன் சிங்கப்பூர் ஆறாவது இடத்திலும் உள்ளது. பதிமூணு புள்ளி நாலு பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்துடன் ஹங்கேரி ஏழாவது இடத்திலும், பன்னெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்துடன் தென்கொரியா எட்டாவது இடத்திலும் உள்ளது. பதினோரு பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்துடன் சவுதி அரேபியா ஒன்பதாவது இடத்திலும், பத்து புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள் வர்த்தகத்துடன் ஸ்லோவேக்கியா பத்தாவது இடத்திலும் உள்ளன.